காரணம் சொல்லலாம். முடிவு. இலக்கியங்களை அவற்றில் பயன்படுத்தப்பட்ட மொழிக்கூறுகளின் அடிப்படையில் மேலும் பிரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்படி வரிசைப்படுத்த முனைந்தால் Tamil மொழியில் ஏற்பட்ட ஒவ்வொரு மாற்றத்தையும் எந்த மாற்றம் எப்பொழுது ஏற்பட்டது, எங்கனம் ஏற்பட்டது என்னும் வகையில் வகையில் அறுதியிட்டு விளக்க வாய்ப்பிருக்கும். அத்தோடு எந்த இலக்கியத்தில் எந்த மாற்றம் ஏற்பட்டது என விளக்க முற்படும் போது அவ்விலக்கிய ஆசிரியர்களின் காலத்தை உறுதிப்படுத்தவும் இயலும். இவ்வகையில் வரலாற்று இலக்கணத்தை எப்படி மொழி மாறிய விதத்தோடு விளக்கமுற எழுத வேண்டும் என்பதன் அவசியம் புலப்படும். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய Tamil அன்பர்களே, ஆய்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் அவர்கள் கூறியது போல அவர் மறைமலை அடிகளாருடைய பெயரர், என்னுடைய தாத்தா பரிதிமாற் கலைஞர் அவருடைய பெயரன் நான். அவர்கள் இருவரும் எங்களுடைய இருவருடைய பாட்டனாரும் மிக மிக நெருக்கமான நட்பாம் கிழமை பூண்டவர்கள். எனக்கு உண்மையிலே உள்ளற்ற உள்ளிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி எதுவென்று கேட்டால், இன்றைக்கு மறைமலைகள் அடிகளாருடைய பேரர் அவருடைய தலைமையிலே நான் இந்த உரையை கொடுப்பதற்கு நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பரிதிமாற் கலைஞருடைய செம்மொழி சிந்தனை என்பது என்னுடைய தலைப்பு. அச்சுப்பிழை காரணமாக அது செம்மொழி துறை என்று வந்திருக்கலாம். செம்மொழி சிந்தனை என்பது என்னுடைய தலைப்பு. பரிதிமாற் கலைஞர் இயற்பெயர் பேராசிரியர் வி கோ சூரியநாராயண சாஸ்திரியார் பி ஏ அவர்கள் தமிழை உயர்தனி செம்மொழி என்று முதன் முதலில் நிறுவியவர். ஞானபோதினி, செந்தமிழ் போன்ற இதழ்களின் வாயிலாகவும் தமது Tamil மொழியின் வரலாறு என்ற நூலின் மூலமாகவும் தமிழை உயர்தனி செம்மொழி என்று மெய்ப்பித்துள்ளார். உயர்தனி செம்மொழி பற்றியும் செம்மொழியின் மேன்மைக்கு Tamil அகராதியின் தேவை பற்றியும் Tamil வழி கல்வியின் இன்றியமையாமை பற்றியும் Tamil மொழி மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் பற்றியும் பரிதிமாற் கலைஞரின் கருத்துக்களை ஆய்வதே இக்கட்டுரையின் நோக்கம். செம்மொழி. செம்மொழி என்பதை நான்கு நிலைகளில் வெவ்வேறு பொருள்கள், செம்மொழி என்பதற்கு நான்கு நிலைகளில் வெவ்வேறு பொருள்கள் கொள்ளப்படும். முதல் நிலையில் ஐரோப்பிய இலக்கிய மரபின்படி பண்டைய கிரேக்கம், இலத்தீன் ஆகிய இரண்டு மொழிகள் மட்டுமே செம்மொழிகள் எனப்பட்டன. இரண்டாம் நிலையில் பண்டைய கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், அரபு மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய ஐந்துமே செம்மொழிகள் எனப்பட்டன. ஏனெனில் இவற்றில் மட்டுமே செவ்வியலுக்கு இன்றியமையாத பரந்த தொன்மக்கூறுகளும் மித்தாலஜி, இறையியலும் தியாலஜி உள்ளன. மூன்றாம் நிலையில் பண்டைய செவ்விய இலக்கணமும் உயர்ந்த இலக்கியமும் படைத்த எந்த மொழியும் செம்மொழி எனப்பட்டது. பரிதிமாற் கலைஞர் இந்நிலை பொருண்மையை மேற்கொள்கிறார்.
நான்காம் நிலையில், இன்றைய நிலையில் செவ்வியல் கிளாசிசம் என்பது புனைவியல் ரொமான்டிசிசம் என்பதன் மறுதலையாக கொள்ளப்படுகிறது. செம்மொழி சிந்தனை எழுந்த சூழல். சென்னை பல்கலைக்கழக பட்டப்படிப்பு அளவில் Tamil பாடமாக இருக்க வேண்டாம், ஏனென்றால் அது வட்டார மொழி. தமிழுக்கு பதிலாக செம்மொழியாம் கிரேக்கம், இலத்தீன், சமஸ்கிருதம் ஆகியவற்றுள் ஒன்றை மாணவர்கள் பயிலட்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரசினர் தீர்மானித்தனர். இத்தீர்மானத்திற்கு எதிராக பரிதிமாற் கலைஞர் ஞானபோதினி, செந்தமிழ் ஆகிய இதழ்களின் வழியாக கட்டுரைகள் எழுதினார். இந்தியாவின் வடபகுதியில் உள்ள மொழிகளுள் சமஸ்கிருதமே செம்மொழி. அதேபோல் தெற்கே இருக்கும் மொழிகளுள் தமிழே செம்மொழி. தமிழை அதன் வழிமொழிகளோடு ஒப்ப வைத்து எண்ணுவது தவறு என வாதிட்டார். பரிதிமாற் கலைஞரின் பெருமுயற்சியால் பட்டப்படிப்பு அளவில் Tamil பாடப்பகுதியாக தொடரும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த இடத்துல இதை வந்து நான் சுருக்கமாக கூறியிருக்கின்றேன். விரிவு வேண்டுவோர் Tamil மொழியின் வரலாறு என்ற அவருடைய நூலை பார்க்கலாம். உயர்தனி செம்மொழி. தமிழை வட்டார மொழி என்றும் உள்நாட்டு மொழி என்றும் கூறியது பரிதிமாற் கலைஞரின் உள்ளத்தை வேதனையுறச் செய்தது. எனவே Tamil உயர்தனி செம்மொழிதான் என்று நிலைநாட்ட முனைந்தார். கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையாக உயர்தனி செம்மொழி என்ற சொல்லை படைத்து பரிதிமாற் கலைஞர் பயன்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் திங்கள் மதுரை தமிழ்ச் சங்கத்திலிருந்து செந்தமிழ் இதழ் தொடங்கப்பெற்ற பொழுது அதன் முதன் இதழ் முதல் இதழில் உயர்தனி செம்மொழி என்ற கட்டுரையை பரிதிமாற் கலைஞர் எழுதினார். தமிழை உயர்மொழி, தனிமொழி, செம்மொழி என பகுத்து நிறுவுகிறார் பரிதிமாற் கலைஞர். தென்னாட்டில் வழங்கும் தெலுங்கு, கன்னட, மலையாள துளுவங்களுக்கு எல்லாம் Tamil தலைமையானது. எனவே உயர்மொழியாகும். தான் வழங்கும் நாட்டில் பயிலும் ஏனைய மொழிகளின் உதவியின்றி தனித்து இயங்க வல்ல ஆற்றல் சான்றதே தனிமொழி. Tamil தனித்து இயங்க வல்லதால் தனிமொழியாம். இனி அவருடைய கூற்றிலே திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணத்தை படைத்து பயன்படுத்துகிறார். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம். இடர்பட்ட சொல் முடிவுகளும் பொருள் முடிவுகளும் இன்றி சொற்றான் கருதிய பொருளை கேட்டானி தெள்ளிதின் உணராவற்றாய் பழையன கழிந்து புதியன புகுந்து திருத்தமைதி நிற்றலே திருந்திய பண்பு எனப்படுவது. இது Tamil மொழியின் கண் முற்றும் அமைந்திருத்தல் காண்க. நாட்டின் நாகரிக வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் ஏற்ப சொற்களும் ஏற்பட்டு பாஷைக்கும் நாகரிக நலம் விளைத்தல் வேண்டும். அவ்வாறு சொற்கள் ஏற்படும் இடத்து பிற பாஷை சொற்கள் இன்றி தன் சொற்களே மேற்கோடல் வேண்டும். இவையும் நம் உயர்தனி Tamil மொழிக்கு பொருந்துவனவா. ஆகவே Tamil தூய்மொழியும் ஆம்.
எனவே Tamil செம்மொழி என்பது ஒரு தலை. இது பற்றி என்றே தொன்று தொட்டு நம் Tamil மொழி செந்தமிழ் என்று நல்லிசை புலவரால் நவின்றோத பெறுவதாயிற்று என்பார் பரிதிமாற் கலைஞர். செம்மொழிக்கு இலக்கணத்தை அறிவுபூர்வமாக அமைத்து தமிழை செம்மொழி என்று நிறுவிய பரிதிமாற் கலைஞரின் கனவு ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு நிறைவேறியது. இனி Tamil செம்மொழியான பிறகு மேற்கொள்ள வேண்டிய செயல்களை பற்றி பேச தொடங்குகிறார் அகராதி. தமிழை உயர்தனி செம்மொழி என்று நிறுவிய பிறகு Tamil மேற்கொள்ள வேண்டிய ஆக்கபூர்வமான செயல்களை பற்றி கூறுகிறார் பரிதிமாற் கலைஞர். பிற மொழிகளில் உள்ள அகராதிகள் பாமரர், கற்றோர் ஆகிய இரு திறத்தாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அன்பு தயவு செய்து கொஞ்சம் நினைவில் கொள்ளுங்கள். இவர் கட்டுரை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று இரண்டு. ஆனால் Tamil அகராதிகளில் காணப்படும் சொற்கள் Tamil நிகண்டு சொற்கள் மட்டுமன்றி ஆன்றோர் ஆட்சிக்கு ஒத்துவராத பல சொற்கள் உள்ளன. எனவே Tamil அகராதிகள் பாமரர்களால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன என்பார் பரிதிமாற் கலைஞர். அந்த நேரத்திலே மற்ற சொற்களும் கலந்திருப்பதால் பண்டிதர்கள் இந்த அகராதிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் Tamil அகராதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று விளக்குகிறார். இச்சொல் செய்யுட்சொல் என்றும் இச்சொல் வழக்குச் சொல் என்றும் வரையறுத்து காட்டுதல் வேண்டும். குழு குறி போல் வழங்கும் வழக்குச் சொற்களும் அகராதிகளில் தனித்தனி இடம்பெறுதல் வேண்டும். மரக்கல மரக்கல தொழில் செய்யும் செய்யும் மீகாமர் வழக்கு சொற்களும் தச்சு தொழில் சொற்களும் நெய்தல் தொழிற் சொற்களும் இதுபோன்று பிற தொழிற் சொற்களும் அகராதிகளில் காணப்பட வேண்டும் என்று விளக்குகிறார் பரிதிமாற் கலைஞர். இக்காலத்து ஆராய்ச்சிகளுக்கு ஏற்றபடி நம் Tamil அகராதிகளில் ஓராற்றார் சொற்பொருட்காரணங்களும் காட்டப்படுதல் வேண்டும். சில சொற்களின் வரும் பொருள்களுக்கு நல்லிசை புலவர்களது பா முறைகளினின்று பிரயோகம் காட்டிச் செல்ல வேண்டும் நம் அகராதிகள் என்று கூறி, மேலும் மதுரை தமிழ்ச்சங்கம் இவற்றை செவிக்கொண்டு தக்க Tamil அகராதிகள் வெளியிட்டு தமிழுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வேண்டுகோளும் விடுப்பார் பரிதிமாற் கலைஞர். அவர் எதிர்பார்த்தது போன்ற ஒரு அகராதி இதுவரை வரவில்லை. அதாவது குழுக்குறியும் இருக்கணும், எல்லா தொழிற்சொற்களும் இருக்கணும், படித்தவர்களும் பாமரர்களும் சேர்ந்து பயன்படுத்தக்கூடிய முறையில் அமைந்திருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்திருக்கிறார். இனி Tamil வழி கல்வியை பற்றி பேசுகிறார். அடுத்ததாக செம்மொழியின் மேன்மைக்கு Tamil வழி கல்வியே உறுதுணையாகும் என்பார் பரிதிமாற் கலைஞர். குழந்தைகளுக்கு பன்னிரண்டு வயது வரை தமிழும் Tamil வழியிலும் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு ஆங்கிலத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பார் பரிதிமாற் கலைஞர்.